ஒரு நெடுஞ்சாலையில் நடக்கும் பேய் சம்பவங்களை பற்றி பார்ப்போம். சென்னை செல்லும் நெடுஞ்சாலையின் ஒரு குறிப்பிட்ட பகுதி எப்போதும் விபத்துகளுக்கு பிரசித்தி பெற்றது. அந்த இடம் சுற்றிலும் இருண்ட காடு, சாலையோரம் பெரிய மரங்கள், பறவைகளின் சத்தமே இல்லாத ஒரு பகுதி. பகலில் கூட அங்கு மக்கள் பயந்து செல்வார்கள். ஆனால் இரவு பன்னிரண்டு மணிக்கு பிறகு அந்த சாலை மரணச் சாலை என்று மக்கள் அழைத்தார்கள். அங்குள்ள கிராம மக்கள் அந்த சாலையில் வெள்ளை சேலை அணிந்த ஒரு பெண்ணின் ஆவி சுற்றி திரிவதாக கூறினார்கள். அவளை பார்த்தவர்கள் உயிரோடு திரும்ப முடியவில்லை என்று பயமுடன் சொல்வார்கள். ஆனால் அதை சிலர் கேலி செய்தனர். பேய், ஆவி என்று எதுவும் இல்லை. கவனக்குறைவால் தான் விபத்துகள் நடக்கின்றன என்றே அவர்கள் சொல்லி வந்தார்கள். மாரி என்ற ஒரு அனுபவமுள்ள லாரி டிரைவர். அவர் இரவிலும் பகலிலும் பல இடங்களைச் சென்றவர். ஒருநாள் அவர் சரக்கு ஏற்றி, இரவு ஒரு மணிக்கு அந்த சாலையில் பயணிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அவரது நண்பர்கள் அச்சத்தோடு எச்சரித்தார்கள். மாரி, அந்த நேரத்துல அந்த வழியில போகாதே. அங்கு சாலையில ஒரு பெண் நிற்கும். அவளை பார்த்தவுடனே விபத்துதான். எப்படியும் விபத்து உனக்காக காத்திருக்கிறது என்று கூறினார்கள். அட பாவிகளா, நான் பேயை பார்த்து பயந்து நின்றால் சாப்பாடு எப்படி கிடைக்கும்? என்று சொல்லிவிட்டு புறப்பட்டார். லாரி சாலையில் வேகமாக ஓடியது. சுற்றிலும் காடு, புழுக்கள் கீச்சிடும் சத்தம், காற்று வீசும் சத்தம் கேட்டது. இரவு இருளில் எதுவும் தெளிவாக தெரியவில்லை. அப்போது சிறிது தூரத்தில் சாலையின் நடுவில் ஒரு வெள்ளை சேலை அணிந்த பெண் நின்றிருந்தாள். அவளின் தலைமுடி முகத்தை மூடியதால் முகம் தெளிவாக தெரியவில்லை. மாரி உடனே ஹார்ன் அடித்தார். ஆனால் அந்த பெண் அசையவே இல்லை. மாரிக்கு அச்சம் வந்தது. ஆனாலும் அவர் லாரியை மெதுவாக இயக்கி அவளருகே சென்றார். அக்கா, என்னாச்சு? ஏன் சாலையில் நிற்கிறீங்க? என்று மாரி கூப்பிட்டார். அந்த பெண் மெதுவாக தலையை தூக்கினாள். அவளின் முகத்தில் கண்களே இல்லை. வெறும் இருண்ட பள்ளம் போலிருந்தது. வாயிலிருந்து ரத்தம் சொட்டிக் கொண்டிருந்தது. மாரி அதிர்ச்சியில் நடுங்கினார்.
அடுத்த நொடியே அந்த பெண் லாரியின் முன் பாய்ந்தாள். மாரி பயந்து பிரேக் அடித்தார். ஆனால் லாரி சறுக்கி சாலையின் பக்கம் கவிழ்ந்து பள்ளத்தில் புரண்டு விழுந்தது. மாரி அந்த தருணத்தில் மயங்கி விழுந்தார். காலையில் மக்கள் போலீசாருடன் அங்கு வந்தார்கள். லாரி நொறுங்கிய நிலையில் கிடந்தது. ஆனால் மாரி எங்கும் இல்லை. அவரது உடல் கூட கிடைக்கவில்லை. சிலர் சொன்னார்கள், இந்த இடத்தில் பதினைந்து வருடங்களுக்கு முன்பு ஒரு பெண் கார் மோதி கொல்லப்பட்டாள். அதிலிருந்து அவளின் ஆவி ஒவ்வொரு நள்ளிரவிலும் சாலையில் நிற்பதாக கூறுகிறார்கள். அவளை பார்த்தவர்கள் உயிரோடு தப்பியதே இல்லை என்று கூறினார்கள். அந்த இடத்தை மக்கள் இரத்த சாலை என்று அழைக்கத் தொடங்கினர். இன்றும் யாராவது அங்கே இரவு பன்னிரண்டு மணிக்கு பிறகு போனால், அந்த வெள்ளை சேலை அணிந்த பெண் சாலையோரத்தில் கையை ஆட்டி நிற்பதை பார்த்ததாக கூறுகிறார்கள். சில நேரங்களில் வாகனத்தின் கண்ணாடியில் மட்டும் அவள் பிரதிபலிப்பாள். ஆனால் சாலையில் பார்க்க முடியாது. அந்த காட்சியை பார்த்த பலர் பயம் கொண்டு சுருண்டு விழுந்து இறந்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு திகில் சம்பவத்தோடு பார்ப்போம். Thanks for watching. Please subscribe my channel.